வெத்தலை பாக்கு வச்சு கூட வர வைத்து டேய், மாடுக்கும் கோமாளி
அந்த ஏமாளிக்கும் கோமாளிக்கும் கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா.
பொண்ணுன்னு நினைக்கிற மாதிரி தெரியல.
என்னடா இவ்வளவு பேசுறேன் ஏ பையா, ஏய் என்ன ஏறி வேலை மண்ணு வாரி கொட்டுற மாதிரி கொட்டு போறா?
அம்மா உன் பையன் எப்படி கடைசி பாரு வேலாயுதம் ஏன் சொல்ல நீ ஏன் சொல்லலாம்?
டேய் ஏ பையா, எம்மா பையன் எல்லாம்
அது அம்மா உன் பையன் இப்படி கடாசிட்டு வேலாயுதம் நீ ஏன் சொல்ல மாட்டேன்?
எல்லாத்துக்கும் காரணமே நீ தான்.
அவனை கேளு,
அவனின்றி எதுவும் அணு அசையாதுடா.
அவனை கேளுப்பா
எதுவுமே அசைமாட்டு எல்லாம் டைட்டா இருக்குது.
ஐயா, அவனை கேளு. ஏன்
ஏண்டா என்ன கல்யாணமா கரமாகரமா இருக்கா?
என்ன டேய், எது வந்தா எனக்கு என்னடா?
என்ன மாலை வதக்கி போய்க்குதா?
மாலை எங்குமே கிடைக்கல.
எங்கத்தான் வாங்கியாந்தா?
வரவையில பொந்து மேல இருந்து ரெண்டு மாலை தாங்க.
அப்ப மடமண்ணு கல்யாணத்தை முடிங்க.
ஏம்பா டேய், யாரா செத்து போன வருவானா?
செத்து போனவன் வந்து வாங்கி போடுவான். வராதான் உனக்கு 16 30 தேவசம் நினைவு நாள் எதுக்கு கும்பிடுறீங்க?
மறக்க முடியாம அவருடைய நினைவுக்காக பண்றதுடா
அது மாதிரி உனக்கு கும்பிடலான்னு எனக்கு ரொம்ப நாளா ஆசை.
அது. அப்படி ஒரு குடுப்புன்னு இருந்தாக்கா அதுவும் இருக்கட்டும்பா.
என்ன பண்றது?
டேய்
ஏம்பா தவறா நினைக்காதே, தவறா நினைக்காதே.
மூணு நாலு நாடகம் நானே ஆடிடுறேன்.
செத்தவரும் தெய்வம் தானே.
ஆமாங்க,
மாலை தொடுப்பவர் சாவுக்கு வாழ்வுக்கு நான் தொடுக்கிறாங்க.
அது இது தெரியாத போச்சு எனக்கு.
போய் போய் சேர்ற இடம் தான்பா.
6000 ரூபாய் கொடுத்து ஜோதிகா மாலை வாங்கிடுறாங்க.
வாடா வாடா வாடா.
தேவையத்தும் போய் போட்டு மேல இருக்கிற மாலை போட்டா வேஸ்டா போறது.
டேய் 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 ஐயோ
இவன் கல்யாணமா மதிக்கிற மச்சான்
சரி போடா போடா போடா.
பூசட்டிய.
பெண்ணு
டேய் பொண்ணு இருக்காங்கிறாங்களா?
ஓ ஆ, அது இல்லாத வந்துருமா?
எங்க இருக்கிறாங்க? அம்மா அங்காள மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை குடியிருக்கும் குலமகளே வா வா, உன்னத முடி சவராகம். அம்பாவை எடுத்து கையை எடுத்து வணங்கு, கையை தூக்கி வணங்கம்மா. கல்யாணம் நடக்க போதே, கல்யாண நாடகம் உன் கழுத்துல தாலி காட்ட போறாங்க.
என்னது?
ஐயோ பொண்ணுக்கு தமிழ் புரியல, படி நாக்கு நாக்கு தள்ளுது. நேற்று சப்பு தாண்டு தும்மு டக்கு டக்கு.
ஐயோ ஏழை கொண்டாடவாடா அவங்க கம்முனா அப்படி கல்யாணத்தில் எப்படி தூக்கி கும்பிடுவேன், எப்படி கும்பிடணும்னு கூட தெரியலையே. நீ வாழ்வியோ? 3 நாள்ல தாலி அறுத்துட்டு வீட்டுக்கு வந்து.
டேய் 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 டேய், தாய் இல்லாமல் வளர்ந்த பெண்ணுடா, சின்ன சின்ன பக்குவமா எடுத்து சொல்லுடா.
அம்மா தாயே
அம்மா,
பிச்சை போடுங்கம்மா. இரு மனமும் ஒரு மனமாக சேர்ந்து,
இருமணம்னா என்ன?
இது இந்தாண்ட பக்கம் ஒரு மனசு, இந்தாண்ட ஒரு பக்கம் மனசு, அது ரெண்டும் இப்போ ஒன்றா சேரணும்.
அது எப்படி சேரும்?
அன்பும் மரணம் உழைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது.
என்ன பயணம்?
இது ஒன்று வேலைக்கு ஆகிற மாதிரி தெரியும்.
அம்மா ராஜா
உட்காருமா, நேரம் ஆகுது, உட்காருமா.
சரிங்கப்பா.
காமாட்சி அம்மா விளக்கு அமுச்சிட்டு உக்காரு.
சேமிச்சுட்டு உக்கார சொல்லுப்பா.
நீ இதெல்லாம் மட்டும் சொல்ல தெரிஞ்ச கம்முன்னு உக்கார், கம்முன்னு கம்முன்னு உக்கார்.
அம்மா உட்காருமா, உட்காருமா,
ஐயோ கம்முன்னு கப்புக்குன்னு உக்கார, அந்த குப்புக்குன்னு மண்ணு.
ஏய் மண்ணா இருக்குதுங்க, பணம் போடுக்கிறேன்.
என்ன வேலை இதை மூச்சு காட்டுறீங்க? உக்காரு.
உட்காரு, உட்காருமா.
ஐயா ஐயா பொண்ணு உக்காந்துருச்சு ஐயா.
டேய்
பொண்ணு அழகா பார்க்க தேவடியா பையன் தேவடியா வீட்டுல இருந்து கிளம்பிட்டாங்க. ஐயோ அவன் வரலன்னா சோறுலாம் வேஸ்டா போடும் போல.
மடவரையில பெண் அமர்ந்து விட்டான்.
ஐயோ 2 கேஸ் வேற பீர் வாங்கி போச்சுன்னா.
தலைவர் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க.
இன்னும் தனியா போய் பேசுறாங்க,
ஏன் அவங்க
நாங்கள் பைத்தியக்காரங்க, நாங்கள் தனியாக பேசுகிறோம்.
ஒன்னும் புரியும்.
கல்யாணத்துக்கு கடன் வாங்கின பைனான்ஸ்காரன் எவனோ உதவி போறான்னு பேசிக்கிறோம். நாங்கள்
அவன் மது போல தாசி
அவர் என்னமோ சொல்ல வராரு, இவர் என்னமோ மடக்கிறாரு.
10 பைசா வட்டிக்கா வாங்கினா. மாப்பிள வாரார் மாப்பிள வாரா மாட்டு வண்டியில உங்களை பத்தே அப்பா வாரார் சாராய வண்டி. பொண்ணை பத்த அப்பா வந்தா பொட்ட வண்டி. ஆடா பொட்டி வண்டி. பையன் டபிள்யூ டபிள்யூ எல்லாம் பார்ப்பாங்க.
டேய் டேய் டேய்
ஐயா என்னையா இந்த நிலைமை?
ஐயா, ஐயோ,
அவன் குடிச்சிட்டு வந்துக்கிறான் அந்த பையன்.
Cool drinks cool drinks cool drinks குடிச்சு வந்துடுறான்.
குல்ட்ரிங்க்ஸ் குல்ட்ரிங்க்ஸ் குல்ட்ரிங்க்ஸ்.
ஐயா, தவறாக நினைக்க வேண்டாம். என் மகன் அயல்நாட்டிலிருந்து இப்போதுதான் சற்று முன் தான் வந்தான். அவன் உண்ணல, உறங்கல, ஒரு வாரம் ஓய்வு எடுக்கல, சற்று உடல் அயற்சி, வேற ஒண்ணும் கிடையாது.
அயற்சி தானே, வேற எதுவும் இல்லையே.
ஐயோ ஐயோ, சொக்க தங்க என் மகன்.
நீ சந்தேகப்படுறத பார்த்தா
என்னமோ சொல்ல வராப்புல இவரு போய் வாய மூடுறாரு, என்னன்னு ஒண்ணும் புரியல.
கல்யாண தாலி கட்டுறது வாங்கி
ஆனா 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்துறான்.
1000 பொய் இல்லப்பா, 1000 பேர் இடத்துல போய் சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணணும்.
என் வாயில என்னைக்குமே பீ வராது ஐயா.
பொய்ப்பா பொய் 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 வராது, அத பொய்ன்னு சொல்லிட்டாங்க.
ஐயா உங்க மாமனார் இவரு. டேய் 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 மில்லி மில்லி யாரா போலாம் வந்தீங்க? ஜன்னல் ஓரமா காத்து வரல.
போய் ஐயரு கூட்டு வா, ஐயரு கூட்டு வா, ஓட ஓட ஓட, சீக்கிரம் வா.
ஐயரு.
ஒரு வாரம்
ஐயோ
டேய், டேய், டேய்.
கல்யாண மண்டபத்தில் எவனோ ஐயோ ஐயோன்னு கத்துவாங்களாங்க.
டேய், என்னடா சொல்றா, என்னாச்சு?
இருக்கிற வரைக்கும் தப்பு சீக்கிரம். ஐயோ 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 ஆறா ஆறா பெரிய சூத்தி அப்படின்னு அடிச்சுப்பாங்க.
ஐயர் செத்துட்டாருங்க.
டேய், டேய்.
என்னடா
ஐயோ, ஐயோ,
ஐயர் செத்துட்டாரு.
என்ன வேற என்ன பேசுறாங்க?
ஆயிரம் ஆயிரம் செத்துட்டாரப்பா.
ஐயோ
சிரிக்கிறா?
ஐயருக்கு ஒரு 500 ரூபாய் கடன் தரணும். நான் ஐயர் சேர்த்துல ரொம்ப சிரிச்சுக்கிறேன்.
யோ பத்தியா, பணத்துக்கு பணத்துக்கார 1000, பணத்துக்கு பணத்துக்கு 1000 கதையா? செத்துட்டு உனக்காக பரிதா பொடியன்னா 500 ரூபாய் கடன் கொடுக்கணுமா? அதுக்கு போய் சொல்லிங்கிறிய. சரிப்பா, ஐயரு கல்யாணம்.
500 ரூபாய் கடன் கொடுத்து ஐயர் செத்துட்டுக்கே சிரிக்கிறேன்னா
சிரிக்கிற கலாத்தேவையில கத்து கட்டா கொடுத்து வச்சுக்கிறாங்க. கட்டு கட்டா
அது என்ன கெதி ஆகுமோ? என் வாயால நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். என்ன நடக்குமோ அது கடவுளுக்கு தான்.
கணக்கே கணக்கே எங்கதான் போய் நிக்குதுன்னு தெரியலையே.
மொன நோட்டை கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க. நோட்டு எங்க இருக்குதுன்னு எனக்கு தான் தெரியும்.
நான் இந்த 14 பேர் கணக்கு பாக்குறேன், உன் கணக்கு நான் கண்டுபிடிக்க முடியலடா.
அவர் எரிக்க சொல்லி எரிச்சு நோட்டு இருக்கு.
அப்பா கல்யாணம் நடக்கணும்பா.
கல்யாணம் நடக்கணும்பா. ஏ முகூர்த்த நேரம்
ஐயா,
1000 காலத்தை
போயிடுச்சுடா.
திருமணம் என்பது ஆயிரம் காலத்து மயிர்.
பயிருப்பா பயிருப்பா.
இரு மனமும் ஒரு மனமா சேரணும்.
ஆமாப்பா.
ராஜா வீட்டு கல்யாணம்.
ம், ஐயரு வேணுமே.
ஐயர் மந்திரம் சொல்லணும். ஐயர் வேற செத்துட்டு இருக்கிறாரு. காணி மந்திரம் சொல்றது வேலி ஆளுன்னா வைக்கலாமா?
ஐயரு ஐயர் யாரு ஐயா? ரேடியோ வேணா ஐயா, நேரடியா சொன்னாத ஐயா நல்லா இருக்கா?
தப்பா நினைக்கலன்னா
தப்பா நினைக்கிற மாதிரி சொல்ல மாட்டேன் நீ.
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும் ஐயா.
ஆ ஆ, ஆ.
அது எப்படி தெரியும்? அது எப்படி தெரியும்?
நான் அவ்வளோ அதிர்ச்சியா கேட்குறீங்களே நீங்க.
எப்படிடா எப்படிடா எப்படிடா
அப்படித்தானே அப்படித்தானே அப்படித்தானே. எங்க அம்மா நான் குழந்தையா இருக்க சொல்ல எங்க அப்பா செத்துட்டாருங்க.
உமா? ஐயோ பாவத்தே பாவத்தே,
நாங்க சின்ன குழந்தைங்க.
கொடுமையாக்குறாடே.
ஐயோ கம்முனு என்ன அழ வைக்காத. நான் என் மனசு பிடிச்சி இருக்கிறேன்.
அதாவது அதாவதுடா நாங்களாம் இருக்கிறோம்.
எவ்வளவுதான் நான் மனசு பிடிச்சி இருக்கிறேன்.
புடிச்சிக்கோ, நல்லா கெட்டியமா புடிச்சிக்கோ.
எங்க அப்பா செத்த உடனே எங்க அம்மா எங்களை வளர்ப்பதற்காக ஒரு ஐயர் வீட்டுல எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சாரு.
ஆ ஆ வளர்ப்பதற்கு ஆ
டேய், டேய், டேய். பத்தியா, உன் துயரத்தினால என்ன வார்த்தை சொல்றேன்னு சொல்லாமே தடுமாறுது பத்தியா? ஐயர் வீட்டுல உள்ள வளர்க்கறதுக்காக உங்க அம்மா வேலை பார்த்தாங்கன்னு சொல்ற.
அப்ப ஐயர் மந்திரம் சொல்ல போக சொல்ல கட்டை பேக் கையில எடுத்து போவேன் நான்.
ஓ, நீ சின்ன பிள்ளை,
பச்சரிசி முருங்காய் கத்திரிக்காய் இதெல்லாம் வாரியாரம்.
அதே அவருக்குரிய பொருள்.
அதனால தூக்கின்னு வர முடியாது. ஐயர்னா கூட எடுத்து போவான்.
சரி, கத்துக்கிட்டியா?
அப்படியே மந்திரம் கத்துக்கணும் ஐயா.
இப்பதாயா எனக்கு சந்தேகம் வருது.
என்னன்னு
ஆரம்பத்தை அல்லாம குறையாது, சொல்லாம வராது. நீ சொன்ன வார்த்தை இப்பதான் எனக்கு சந்தேகமே வருது. ஐரே உம்மளை வச்சிருந்தானா?
பையா ஏந்தானா ஏ வேலாயுதம், இதுக்கு தான் ரோஜா கம்பெனி இட்டாங்க. நான் 3.5 லட்சம் கட்டிய. ஆ நீ பாத்தியாடா ஐயராடா எங்க அம்மாவை வச்சா ஒரு மணி நேரம் வேனை நிறுத்தி உன்னை ஏற்றாங்க. சொட்டு சொட்டுன்னு சொட்டி நடக்குது. நியாயமாயா?
விக்கண்ணா விக்கண்ணா, உன் கூடவே சுத்திங்க என்னண்ணா, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லியாண்ணா? ஐயருங்க அம்மால வச்சுங்க.
இது முக்கியமான செய்தி. நான் கோணம் கட்சி அடிச்சுன்னு வரேன். இந்த பையன் மதிப்பானா இல்லையா?
அண்ணே உண்மையாவா? காலங்காலமா இந்த அரண்மனை வேலை செய்யற பெற்ற பிள்ளை விட உன் மீது பாசத்தை வைத்திருந்த ஒரு வார்த்தை
என்னப்பா என்ன வார்த்தை?
அம்மா
உங்க அம்மா கொடுத்தா மீன் விற்கிறவனை வச்சுருந்தாங்க. என்ன ஊரு ஜனம் என்ன நினைக்கிறான்? அப்ப நான் நக்கரா சாகிறாயா? எவனோ ஊரை போடு. சத்தியமா கிடையாது. என் தாய் யாருக்கா
அழாதப்பா, தவறி சொல்லிட்டுப்பா.
பெத்த தாயை இவ்வளோ சபை ஐயோ இப்படி தேவையால் ஆக்குறீங்களா? நியாயமாடா?
ஐயா ஐயா ஐயா,
எங்க அம்மா எந்த செத்துல பார்த்தாடா?
இந்த வானம் பூமி ஐயா.
சத்தியமா கிடையாது, சத்தியமா இல்லை. ஐயர் எங்க அம்மாவை வச்சல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சு.
டேய், அந்த கூட இருக்குது பாரு, எட்டாத்த கவுரு.
சரி, எப்படியோ கல்யாணம் நடந்தாகணும்.
ஐயா, ஆபத்துக்கு பாவம் இல்லை சொல்லுப்பா.
மந்திரம் சொல்லலாமா? தர நின்னா தர நின்னா
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா,
அர்ஜுனா பீமா நகுலா சகாதேவா.
சொல்றாரு பாரு கும்பகர்ணா. தர நின்னா
என்ன தைரியம்?
தர நின்னா பலி கொடுத்தேனே தம்பி
ஏய்
மங்கையா பாவை தன்னை. ஐயோ
காசிமாய் முன்சாமி நாயகரே தெரியும். நடா கோத்திரம் உங்களுக்கு பல பண்ற கோத்திரம்.
என்னடா இது?
கல்சா இரு.
கலசத்துக்கு அம்மாடா இது மாதிரி வாத்தியார போட வைப்பாங்க. ஓடி வாடி குட்டி சைத்தான். தப்பா நினைக்காதீங்க, பொண்ணு அழகு.
கண் கண்
பொண்ணுக்கு பசி எடுத்துனுக்குதுப்பா.
பங்காளி எல்லாம் வந்துட்டாங்களாப்பா?
எங்க இரு பங்காளி வராங்களா?
கல்யாணத்துக்கு உண்டான பந்துக்கள் வந்து விட்டார்களா? ஓம் திரஹம் பவம் திரமமம்.
ஆபாதனபதனாம் சமர்ப்பியாமே. மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கப்பா.
எங்க ஐயரே?
மாமா பத்திரமாமா கல்யாணத்துல போட்டோ எடுக்க எப்படியோ மக்களை மீச எடுக்கணும்டா, போட்டோ எடுக்க மாட்டாங்க.
எங்க ஐயரு மீஸ் அடிப்பாங்க இங்கயா?
ஓம் மகம் மான்யம் சுபம் சூன்யம் ஓம் சம்பவமாம் ஆவாதன வேதனாம் சமர்ப்பியாமே. ஓம் சமமாம் ஓம் கிராமமாம் ஓம் சோம்பமாம் ஓம் மிளகமாம் ஓம் சீரகமாம் ஓம் பூண்டாமாம்.
யோ ஐரே, எங்க போட்டுக்கிற அர்ச்சனைய?
யாப குண்டம் இல்லை அம்மா, ஓம குண்டத்துல போட்டு கரகரன்னு இருக்கும். திரமமாம் திருமமாம். புள்ளைக்கு அப்பா யாரு?
என்னப்பா இருப்பா.
தூக்கத்துல இருக்கிற பொண்ணுக்கு அப்பா யாரு?
அடியேன்.
நீங்க தானா? தலையில கொட்டிங்கோ,
ஏன்?
தலையில கொட்டிங்கோ, நல்லா கொட்டிங்கோ. புள்ளியாரு மூத்தரம்
யோ தோத்திரம்.
தோத்திரம்.
முழுமுதற் கடவுளாக வழங்கக்கூடிய பிள்ளையார் மந்திரம் ராமச்சனமாகமாம் சுக்லாம்பிரதரம் விஷ்ணு சசி சசி வர்ணமாம் சசி சசி வர்ணமாம் சசி வர்ணமாம் சாரதா அடி பின்னாடி வர்ணமாம் கோமதியா முன்னாடி வர்ணமாம் ஜானகி பீஜகம் கத்தாழ கண்ணாலே குத்தாத நீ என்ன யா உச்சி மண்டையிலே சுருங்குது நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா கன்னி தீவு பொண்ணா கச்சரும்பு கண்ணா கண்ணா கண்ணா.
ஐயரே, இந்த பாட்டுல நான் போன்ல கேட்டுக்கிறேன் ஐயரே.
அப்ப போன வச்சுக்கணும்
ஐயா ஐயா அகட்டையா முகூர்த்தம் நேரம் போயிட்டியா?
சைலன்ஸ்.
ஓம் திரம ரமா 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 குட்டி சாத்தானய நமக, குட்டி சாத்தானய நமக. ஓம் புரளி வித்தாய நமக, குட்டி சாத்தான நமக. ஓடி வாடா குட்டி சாய்த்தாம்.
யோ ஐரே, ஐரே, நீ சொல்ற மந்திரம் எனக்கு நோக்க புரியலையா?
நோக்க புரிய வேலாயுதம்.
புரியலையே.
எத்தனை கல்யாண மண்டபத்துக்கு போய்க்கிறேன், எத்தனை ஐயரு மந்திரம் சொல்றா, நோக்கு எதனா புரியுதா?
நிறைய போயிருக்கேன், பார்த்திருக்கேன், புரியலையே.
சூத்த முடிக்கிற சோத்த தொட்டு மாட்டியே. குட்டி சாத்தானய நமக.
சீக்கிரம் சீக்கிரம் போடா.
வாங்கடா.
ஐயரே நிக்க மாத்து பாரு.
ஏண்டா ஒத்த பிராமணனா சொன்னா என்ன சந்தேகம் பிடிக்கிறா?
ஓ ஆ ஆ
நான் வேற கிராஸ் தெரிஞ்சு போச்சு.
ஆ ஆ
ஆத்தா அப்பா இருக்கிறாளா?
இருக்காங்க ஐயரே.
இன்னும் சாவல.
நான் ஐயரே இருக்காங்கன்ற சாவல் அவங்களும் இருக்காங்க.
தாத்தா பாட்டி எப்படியா மக்கள் ஒண்ணுமா உயிராக்குது. சரிங்க வா.
என்ன அவ்வளோதானே?
ஓம் சீக்கிரம் உன்னை உட்டாரா போனமாம். ஓம் மேஷம் ரிஷபம் மிதுனம் கன்னி தோளம் இனிமேல வீசும் கன்னி தோளம்
என்னது வித்து?
சாகனாங்களி.
ஓ,
என்னது
எங்க அப்பா சாம்பல் ஐயரு.
மோகனே, இது கடல்ல கலக்கணும்டா. இங்க ஏன் எடுத்தாங்க?
திதி திதி கொடுக்கணும் ஐயரு, திதி.
கல்யாண மண்டபத்தில் ஐயா தீனி கொடுப்பாங்க. யாருன்னா பார்த்தாங்களா?
யாரும் பார்க்கல ஐயரு.
யாருன்னா பார்த்தா தயிர் வாங்கி வந்துக்கிறேன்னு சொல்லி வச்சு
டாய் டாய் டாய், என்னடா இது?
தயிரா.
கல்யாணத்தை புதுமையா இருக்கு.
ஓம் மண்ணெண்ணையாய நமக.
ஓ, அபிஷேகத்துக்கு தயிரா?
ஆமாங்க.
ஆ சரி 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 சரி. ஐயோ நல்லதா மனசு சொல்றாரு.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா.
ஏ பையா கத்தி நீயம்மா
ஏய் எவடா ஐயரு? எவன் ஐயரு? ஆத்தாளி மம்மாளி சைக்கிள் விடுவார். நீ ஐயரு? நீ ஐயரு?
அவனை வச்சு பார்த்துக்கலாம்.
ஏய், மந்திரம் தெரியுமா தெரியாது? அவனுக்கு மந்திரம் தெரியும். என்னடா மந்திரம் சொன்னாமா?
ஆத்தா அப்பனை சைக்கிள் விட்டு ஓட்டுறேன்னா தேவையா
ஏய், என்னடா மந்திரம் ஓட்டுற? மந்திரம் சரியா சொல்லு, பயிர் எடுத்துருவா. என்னடா மந்திரம் சொல்லிக்கிறீங்க?
பையன் தூங்கி அந்த வந்து கேட்கிறாங்க.
ஏய், ஒழுங்கா சொல்லு மந்திரத்தை.
அவனை உட்கார்றா. டேய் முட்டி போடு. நாகசாமி எடுக்கிறாங்க. ரத்த கோட்டைக்குள் எப்படியா அவனை வலது காலை முட்டி போடுறான்.
அப்படி தெளிவா சொல்ல ஐயரு, எதுவா இருந்தாலும்.
என்ன வேலையா?
என்ன தைரியம்?
பன்னீர் காலியாகி போச்சு, அதனால பன்னீர் ரோசில பன்னீர் இருக்குது. அது மூடு. ஏன் வாயில பாய? பணிவா பணிவா. ஓம் அரகரா அரகரா.
யோ ஐரே, கருவிக்கா உள்ளாண்டானே வாயை மூட சொல்லிட்டா அவன் எப்படி பேசுவான்?
பணிவு ஒரு பணிவுங்க.
அப்படியா?
அரகரா.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா,
ஏய், ஏன் அப்பா நினைச்சு அழுகுறான்?
அப்பா அப்பா நீங்கிறான் அவன்.
அவங்க அப்பா எப்படி அப்பையா உள்ள தானே.
ஐயோ அப்பா.
ஓம் அரகரா.
அதுக்கதா
அனர்த்த அதுக்குதான் மெத்த மேல நல்லா ஆட்டுக்கறி அதுக்குறா, ஓட்டிய நல்லா போட்டுக்கணும் அதுக்குறா. அப்படியே நாசமா போடுவீங்களா நீங்க. அரகரா. அப்படியே பையனை ஒன்னாம் கிளாஸ் பாடம் எடுக்கிற கஜாக்குது. உங்க தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டரு.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அரகரா. அவரது குமாரன் ஆகிய ஒப்பா பேரு, ஒப்பா பேரு அரகரா.
அரகரா அரகரா.
பல தாலிய அரக்கரா.
அப்பா பேரு
முனிசாமி ஓடியார் ஐயரே.
முச்சாமியா?
ஓடியாரு.
உங்க தாத்தா மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத.
ரங்கசாமி கவுண்டரு.
உங்க அம்மா பேரு செருப்பாலடி.
மேரி மாதா.
உங்க அம்மா கிறிஸ்டினா? உன் பேரு என்ன பேர்?
சப்பி. அட முகமது சஃபி ஐயரே.
நீ முஸ்லீமு.
ஆமா ஐயரே.
உங்க அம்மா கிறிஸ்டினு, உங்க அப்பா ஒடியாரு, உங்க தாத்தா கவுண்டரு.
கிறிஸ்டினு. ஓடியாரு. ஆமா ஐயரே.
இது என்ன கோத்திரம்?
எங்களுக்கே தெரியல ஐயரே.
நான் சொல்றேன் பாரு, எப்படி அம்மா உனக்கு கோத்திரம்? பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய, பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய சமர்ப்பியாமே. பலாப்பற்ற அரகரா கோத்திரம் ஆகிய சமர்ப்பியாமே.
அரகரா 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 அரகரா
ஓம் ஓம் ஓம். ஐயோ, என்ன ரோஜா நாடக மன்றத்திலிருந்து அரகரா Kalai Devi Nadaga mandramத்திற்கு வருகை தந்திருக்கும்
அரகரா அரகரா அரகரா
நெல்லிக்குப்பம் அடுத்து நெல்லிக்குப்பம் கிராமம் நாடக ஆசிரியர் வேலாயுதம் செத்து சிவலோக பதவி அடைய அரகரா சாலோப சாமிப சாரூப சாயுட்சம் நான்காம் பதவி அடைய எள்ளும் தர்பையும் தர்ப்பணம் செய்ய பங்கும் பங்காளிகள் உற்றார் உறவினர்கள் ஒன்று சேர்ந்து புண்ணிய நதிகளான கங்கை கோதாவரி கொண்டு சென்று நீர்த்தார் உடலை கீழவை கீழவை கீழவை.
அரகரா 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 அரகரா. என்ன தைரா?
அப்பா மேலவை.
ஐயோ அப்பா,
எப்படியா பையா உள்ளத்தான் தூங்குறாரு. எதிரு காசி ராமேஸ்வரம் அதுகதா மலையாளம் சுத்தி வர
ஓ அதுகதா அரகரா அரகரா.
டேய் தேவடா பசங்களா, எனக்கு திதி கொடுக்கறதுக்கான பையா? டேய் ரோஜா நாடகப்படுத்திலிருந்து 3 லட்சம் கொடுத்தாந்து இட்டாந்துட்டு எனக்கா திதி கொடுக்குறீங்க? மக்களா ஓய் மக்களா, உனக்கு கொடுத்துடுறேன் நான் திதி.
டேய், கிராசர் ஐயர்ன்றதை நிரூபிச்சிடுறாங்க.
டேய்
இன்னும் சாகல.
ஐரா
சுகர் தான் 450 ஏறி போச்சு.
இருக்கட்டும்பா இருக்கட்டும்பா,
ஐரா, இத என்ன பண்றது?
உன்னால தாண்டா வந்து.
எதுவுமே தேவையில்லை.
ஏய் ஏய்,
தாலி கொடுப்பா தாலி.
ஏதுடா ஏதுடா?
தாலி விடுறா, தாலி விடு, கழுத்துல தாலி விடு.
என்ன? எவன் வீட்டு தாலி அறுத்து எவனை கட்டு?
விடுறா, நேரம் கொடு.
ஆ.
தடம் வெளியே வராத போ, இந்த காட்சியோட உள்ள போ.
வாங்கல்யம் தந்தானே.
டேய், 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 சகடை.